அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த பகுதியில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு பத்திரிகையிலையும் நிறைய மீடியாக்களிலும் வரக்கூடிய ஒரு இஸ்லாம் சார்ந்த ஒரு செய்தி தான் நிறைய செய்திகளில் வந்திருக்கிறது. அது என்ன அப்படின்னு சொன்னால், நாகூர் தர்காவில் கந்தூரி விழா என்று சொல்லி அந்த கந்தூரி விழாவினுடைய செய்திகளை முக்கியத்துவப்படுத்தி மீடியாக்கள்லையும் பத்திரிகையிலையும் வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கிறோம். அதில் குறிப்பாக இவ்வளவுக்குள்ள முக்கியத்துவம் கொடுப்பதற்கு முக்கியமான காரணமாக எது பார்க்கப்படுகிறது என்று சொன்னால், அதில் அரசியல் பிரமுகர்கள் போய் கலந்து கொள்கிறார்கள். செஞ்சி மஸ்தான் இது மாதிரியான அரசியல் பிரமுகர்கள், சில நடிகர்கள், அது மாதிரியாக அரசு அதிகாரிகள், இது போன்றவர்கள் போய் கலந்து கொள்வதனால் என்ன அப்படின்னு சொன்னால், எல்லா மீடியாக்களையும் அது ஒரு பெரிய பிரபலியமான செய்தியாக வரக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். ஆனால் இதில் என்ன கவனிக்க வேண்டும் என்று சொன்னால், தர்கா என்பது இஸ்லாத்தில் உள்ளதா என்று ஒரு விஷயமும், தர்காவில் போய் இறைவனை வணங்குதல், இறைவனிடத்தில் நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது என்பது போன்ற விஷயங்களுக்காக செல்லக்கூடிய இந்த விஷயங்களும் சரியான ஒரு நிலைதானா என்பதை நாம் கவனிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. தர்கால அடக்கம் பண்ணியிருக்கவங்க யாரு அப்படின்னு சொன்னால், அவங்க நல்லடியார்களாகவும் இருக்கலாம், நல்லடியார்கள் அல்லாதவர்களாகவும் இருக்கலாம். அப்ப திருக்குர்ஆன் சொல்கிறது, இன்னல்லதீன ததுஊன மின்தூனில்லா, இறைவனை விட்டுவிட்டு நீங்கள் யாரை அழைக்கின்றீர்களோ அவர்கள் உங்களை போன்ற அடிமைகள் தான், நீங்கள் அழைத்து பாருங்கள், அவர்கள் உண்மையாளர்களாக இருந்தால் உங்களுக்கு பதில் சொல்லட்டும் என்று இறைவன் கேட்கிறான். அப்ப உண்மையாளர்களாக இருந்தால் பதில் சொல்ல வேண்டிய நிலையில இறந்து போனவர்கள் இருக்கிறாங்க. இறந்து போனவர்கள் பதில் சொல்ல மாட்டார்கள். திருக்குர்ஆனுடைய வசனம் சொல்கிறது, தேடுபவனும் தேடப்படக்கூடியவர்களும் இருவருமே பலகீனமாகத்தான் இருக்கிறார்கள் என்று திருக்குர்ஆன் சொல்கிறது. அப்ப நாகூர்ல அடக்கம் பண்ணியிருக்கக்கூடிய அந்த நபர் எப்படி இருக்காங்கன்னா அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். ஆனால் அடக்கம் பண்ணியிருக்கிறவர்களிடத்துல போய் பிரார்த்தனை செய்கிறோம், வேண்டுதல் பண்ணுகிறோம் என்கின்ற பெயரில் இன்றைக்கு என்ன செய்யறாங்க, அந்த மாதிரியான காரியங்கள் செய்து எல்லாத்துக்கும் நாங்கள் சந்தனம் பூசி விடுறோம் அப்படின்னு சொல்லி சந்தன திருவிழா போன்ற ஒரு விஷயங்களை பண்றாங்க. அப்ப மார்க்கத்தில் இஸ்லாத்துல இல்லாத ஒரு காரியத்தை செய்கிறார்கள். இது குர்ஆன் சொல்லாதது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தராத வழிமுறை. இறந்து போனவர்களுக்கும் அவர்களுக்கும் இந்த உலகத்திற்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அவர்களுக்கும் இந்த உலகத்திற்கும் பர்சக் என்ற ஒரு திரையை நாம் அமைத்திருக்கிறோம் என்று திருக்குர்ஆன் சொல்லியிருக்கும் போது, அப்ப நாம இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்லாமிய மக்கள் இதுல போய் விழுகிறார்கள், இது ஒரு விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னால், இறைவனிடத்துல வேண்ட போகிறோம், பிரார்த்தனை செய்ய போறோம், அது ஒரு வணக்க வழிபாடு, அது ஒரு மத சடங்கு, மதத்தின் சார்ந்த ஒரு விஷயம் என்று நம்பக்கூடிய மக்களுக்கு சொல்றோம். இஸ்லாத்துல அது கிடையாது. ஆனா நம்பிதானே இன்னைக்கு போறாங்க.
நம்பிதானே அந்த மாதிரியான விழாக்கள் நடத்தப்படுகிறது, கந்தூரி விழாக்கள் நடத்தப்படுகிறது. ஆனால் அங்கே கந்தூரி விழாங்கிற பேர்ல கூத்தும் கும்மாளமும் நடக்கக்கூடிய காட்சிகளை நீங்க பார்க்கலாம். டான்ஸ் ஆடுறாங்க, அரை நிர்வாண ட்ரெஸ் அணிந்து குத்தாட்டம் போடக்கூடிய டான்ஸ் ஆடக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரமல்லாத இளைஞர்கள், பெண்கள் இவர்களையெல்லாம் ஒரு தவறாக சித்தரிக்கக்கூடிய நிலையிலும் அவர்களுடைய வாழ்க்கை சின்ன பின்னமாக போகக்கூடிய நிலையிலும் தர்காக்கள்ல இந்த கூத்து கும்மாளம் நடக்கக்கூடிய ஒரு காட்சியை தான் பார்க்கிறோம். இதுல எங்கே வணக்கம் இருக்கிறது, இதுல எங்கே இபாதத் இருக்கிறது, இதுல எங்க இறையச்சம் இருக்கிறது, இறையச்சத்தினுடைய வெளிப்பாடு அங்கே இருக்கிறதா என்று நாம் பார்க்க வேண்டும். அது மாத்திரமல்லாம இன்றைக்கு இந்த தர்காவில் நடந்த காட்சிகளை இன்னைக்கு வாட்ஸ்அப் வழியாக, ஃபேஸ்புக் வழியாக அந்த வீடியோக்கள் வெளிவந்திருக்கிறது. தர்காக்கள் என்ன பண்றாங்கன்னா, ட்ரெய்லருங்கிற பேர்ல அஜித் குமார் நடிக்கக்கூடிய அந்த படம் துணிவுங்கிற அந்த படத்தை என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அதுல போட்டு அது வெளிவந்து ஒரு தர்காக்கள்ல எப்படிப்பட்ட நிலை இருக்கு பாருங்க. சினிமா பாட்டு, கூத்து, கும்மாளம், பெண்கள் ஆட்டம் பாட்டம், கேளிக்கை, கிண்டல், இது மாதிரியான ஒரு இடங்களாக தர்காக்களுடைய நிலைகள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அது இன்றைக்கு பேஸ்புக்கிலையும் இணையதளங்களில் மிகப்பெரிய அளவில் மக்கள் விமர்சனம் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். அப்ப இதுல சாமானிய முஸ்லீம்கள் கவனிக்க வேண்டும், இது இஸ்லாத்துல இல்லைங்கிறத கவனிக்க வேண்டும். முஸ்லீம் அல்லாதவர்கள் கவனிக்க வேண்டும். இஸ்லாத்தினை பொறுத்த மட்டும் திருக்குரான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, இறைவனுடைய ஆலயம் பள்ளிவாசல்ல வேண்டுங்கள், இப்ப இறைவனிடத்திலே வேண்டுங்கள் என்பதுதான் திருக்குரானுடைய போதனை. இது மாதிரியான விஷயங்கள் இஸ்லாத்துல இல்லாதது என்பதை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். மாற்று மதத்தவர்களும் இதை என்ன செய்றாங்க, நம்பி காசுகளை கொண்டு போடுறாங்க. நிறைய அதுல காசுகளை சம்பாதிக்கக்கூடியவர்கள் வரக்கூடிய மக்களுக்கு ஜோசியம், மந்திரம், ஜாதகம், பில்லி, சூனியம் சொல்லி பல விஷயங்கள் இந்த தர்காக்கள்ல இஸ்லாத்துல இல்லாத பல விஷயங்களை நிறைவேற்றப்படுகிறது. இதுல மக்கள் கவனமாக இருக்க வேண்டும். அது இன்றைக்கு செய்திகளில் வரக்கூடிய ஒரு செய்தியாக இருந்தாலும் இஸ்லாத்தில் இது இல்லை, இஸ்லாம் தூய்மையான மார்க்கம், இறைவனை வணங்க சொல்லக்கூடிய மார்க்கம் என்கிற ஒரு விஷயத்தை சொல்வதுதான் இந்த செய்தியும் சிந்தனையினுடைய ஒரு செய்தியாக இருக்கிறது என்பதை நாம் கவனத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.